ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷு கும்பகோணம் கடப்பா. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கோங்க. அதில் இப்போ நம்ம அரை கப்பு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அது வேகிறதுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அது கூடவே மூணு சேம் மீடியம் சைஸில் பொட்டேட்டோஸை அது கூட சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்க தோல் சீவிட்டே சேர்த்துக்கோங்க, அதுதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். தோல் சீவாமல் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதிலேருந்து சூட்லேருந்து எடுத்து நம்ம தோல்லாம் எடுக்கணும். அதுக்கு பதிலாக தோல் சீவிட்டு கூடவே அது கூட உருளைக்கிழங்கை சேர்த்து ப்ரெஷர் குக் வந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பருப்பு வந்து உங்களுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும், அதை இப்போ பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்போ அரைக்க போகிற பேஸ்ட்டுக்கு என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். அதில் அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க, துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கசகசா, இது வந்து சில இடத்துல கிடைக்காது, அப்போ இருக்கிறவங்க அதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல், அஞ்சு இல்லை அஞ்சு இல்லை ஆறு வரைக்கும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், நான் எல்லாமே அந்த கால் க டீஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இது கூட இஞ்சி பூண்டு சேர்க்கணும். நான் பேஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன். பேஸ்ட் இல்லாதவங்க ஒரு கால் கப்பு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் பேஸ்ட் இருக்கவே பேஸ்ட் கூட சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் காரத்துக்கேற்ப ஒரு ஆறு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்குறேன். அவங்கவுங்க வீட்டுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அது ப்ரெஷர் குக்கர்லேயே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம் பேஸ்ட்டாக. இப்போ ஸ்டவ்வில் ஒரு ஃப்ரையிங் பேன் வச்சுக்கோங்க. அதில் நம்ம இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். எனக்கு நான் எனக்கு வந்து தேங்காய் எண்ணெய் பிடிக்கும், அதனால் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்கள் வீட்டில் மல்லாட்டை எண்ணெயோ ரீஃபைன் ஆயிலோ யூஸ் பண்ணுவீங்கன்னா அதையே ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு நாலு கிராம்பு தாளிக்கிறதுக்கு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையை கிள்ளி போடுங்க. கிள்ளி போட்டால் தான் வாசனை நல்லாயிருக்கும். அது போட்டதுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூண்டை நான் தட்டி வச்சுருக்கேன், அதுவும் அது கூட போடுங்க. அது போட்டு இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீட்ட நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்து வதக்கி கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அதை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அது கூட சேர்த்து கூட கலந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கூட கலந்து மேஷ் ஆகி வர அளவுக்கு உப்பு போட்டு வதக்கி விடுங்க. நம்ம அதுலேயே பருப்புலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த வதங்குறதுக்கும் தேவையான இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இது எல்லாம் வதங்கி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட் இல்லையா, அதை நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த பேஸ்ட்டை இது கூட கொட்டி நல்லா கலந்து கொடுங்க. அடி பிடிக்கும், அதனால் ஸ்டவ்வை மீடியமாகவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணி இந்த டைமில் ஊற்றிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு எத் எத்தனை பேருக்கு இதை செய்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக இது பண்ணிக்கோங்க, கெட்டியாக வேணும்னா கெட்டியாக இது பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு எப்படியும் ஒரு மூணு நிமிஷம் ஆகும். நல்லா அந்த பச்சை வாசனை, ஆனால் மீடியம்லேயே வச்சு பண்ணுங்கள், அடி பிடிச்சிடும். அப்பப்போ கிளறி கொடுங்க. நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அதை கூடவே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதுக்கப்புறம் இது ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இதுக்கப்புறம் இது நல்லா ரெண்டு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டிதான். இப்போ நம்ம சுவையான கடப்பா ரெடி. இதை இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, நம்ம வீட்டில் எந்த டிஷ்ஷு செய்கிறோமோ அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு இதை நம்ம பரிமாறலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ்ஷை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோட கண்டிப்பாக பார்க்கலாம்.